ஆ தாத்தா வணக்கம்.
வணக்கம். நல்லா இருக்கு.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீ நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேன் தாத்தா.
சரி.
இப்போ லாஸ்ட் டைம் நம்ம பேசியிருந்தோம்.
ஆமாம்.
உங்கள்கிட்ட பேட்டி எடுத்திருந்தோம், ரொம்ப மகிழ்ச்சி.
ஆ
நீங்க வந்து நல்லா பேசிட்டு இருக்கீங்க.
சரி.
இப்போ உங்க ஃபீல்டை பத்தி சொல்லுங்க. இதுக்கு முன்னாடி ஒர்க் பண்ணிருக்கீங்க தச்சு வேலைகள்லாம், அதற்கும் இப்போ நடந்துட்டு வேலைகள் அதுக்கு என்ன வித்தியாசமா இருக்கீங்க நீங்க?
ஆ ஆமாம் ஆமாம். ம். அறுபத்தி ஆறில் அந்த சம்பளம் வந்து எனக்கு முத முத தொழில் கற்கும்போது வெறும் ரெண்டு ரூபா சம்பளம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல.
ஆறில், ஆமாம்.
ஆ
அதுக்கு பிற்பாடு எழுபதுல எழுபத்தி ரெண்டில் கல்யாணம் ஆனது.
சரி சரி.
அஞ்சு ரூபா சம்பளம்.
அஞ்சு ரூபாய்.
ஆமாம்
ஆ வருஷத்துக்கு ஒரு ரூபாய் தான் இன்க்ரிமெண்ட்.
ஆமாம், அஞ்சு ரூபா சம்பளம் ஆச்சு.
சரி சரி.
அதுக்கு பிற்பாடு கொஞ்சம் கலைஞர் இவங்க ஆட்சியில் இருக்கையில் பதினஞ்சு ரூபா மாறிச்சு.
பதினஞ்சு ரூபாய். அது எப்போ?
ப பத்து பத்து ஆகி இப்போ பதினஞ்சா வந்தது.
சரி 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 சரி.
எண்பதில் பதினஞ்சு ரூபா சம்பளம்.
பதினஞ்சு ரூபாய்.
ஆமாம்.
ம்,
ஒரு எண்பதுக்கு அடுத்து இங்கே வரும்போது தொண்ணூறு. ஒரு பத்து வருஷம் எங்கள் ஊரில் இருந்தேன்.
ம்.
எனக்கு கல்யாணம் ஆகி அந்த கோ கோயில்பட்டி ஊரில் இருந்தேன்.
சரி சரி.
பெண் எடுத்த ஊருக்கு வந்து வரவும் சம்பளம் முப்பத்தி அஞ்சு ஆச்சு. ஆமாம்.
ஆ
பிறகு அப்படியே படிப்படியாக கூடி இங்கே வந்து நாற்பத்தி ரெண்டு வருஷம் ஆகுதான்.
ஆமா ஆமா.
இந்த நாற்பத்தி ரெண்டு வருஷத்தில் இப்போ சம்பளம் எண்ணூற்றி ஐம்பது ரூபாயா இருக்குது.
சரி சரி.
தொள்ளாயிரம் ரூபா சம்பளம், ஆனால் எண்ணூற்றம்பது ரூபா வாங்குறேன்.
இந்த அதாவது கருவிகள் பயன்படுத்தி செய்யறாங்கல்ல, அதுக்கு முன்னாடி இப்போ இப்போ வித்தியாசம் நிறைய இருக்குல்ல.
ஆமாம் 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 ஆமாம்.
அச்சு வேலைகள் மாற்றங்கள் அதை வந்து நீங்க என்ன நினைக்கிறீங்க?
எல்லாமே மாற்றமாயிட்டு. நவீனமான இதெல்லாம் முரட்டுத்தனமான வேலையெல்லாம் இப்போ பார்க்க வேண்டாம். மிஷின் மூலியமா மிஷின் மூலியமா
பார்க்க வேண்டாம். அது மாதிரி நம்ம கட்டுமானத்துக்குமே நிறைய இப்போ செங்கல்லாம் நிறைய மாற்றம் வந்துருக்கு.
ஆமாம் ஆமாம், மாற்றம் ஆயிட்டு. ஆளை பார்க்க அதாவது சீக்கிரம் குறிப்பிட்ட ஒரு காலத்தில் வேலை முடியறதுக்கு ஆகுது.
ஆனா நீங்க அதை பத்தி எப்படி நினைக்கிறீங்க? வேலை முடியுது. அப்போ அந்த பில்டிங்கோட அந்த கட்- அந்த பில்டிங்கோடைய ஆரோக்கியம் எப்படி இருக்கும்?
அப்போ லேட்டாகும்.
இதுக்கு முன்னாடிலாம் வந்து நல்ல ஒரு கட்டடங்கள்.
அப்போ அது ஸ்ட்ராங்காக இருக்கும் பழைய கட்டடங்கள்.
ஆ
இது வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்கு உறுதியாக சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
ஏன்னா அது அது தரமான பொருள் இல்லைன்னா இல்லைன்னா இப்போ இல்லை, கம்மியாக வருது.
பொருட்கள் இருந்தது. இப்போ தரம் வந்து கொஞ்சம் கம்மியா இருக்க மாதிரி இருக்கா?
ஆமாம்,
அதை பத்தி நீங்க என்ன ஃபீல் பண்ணுவீங்க?
அது கம்மியாக இருக்கும் போது அதனுடைய பலமும் கம்மி தான்.
கம்மியா தான் இருக்கு. இதை மாற்ற முடியுமா? முடியாது.
மாற்றம்னா நம்ம மனசு வச்சா எல்லாம் செய்யலாம்.
செய்யலாம்.
நம்மளுடைய ஒரு இதுதானே, மனதுதான் காரணம். நமக்கு வந்து சீக்கிரம் வேலை முடியும்னு நினைக்கும் போது இப்படி செய்தோம்.
அதான் சரி.
இல்லை ப பரவாயில்ல, பழைய வேலை மாதிரி பழைய கட்டடம் மாதிரியே செய்யணும்னா பழைய கம்புகள் அதே மாதிரி வேலைக்கு கூட ஆள் இப்போ இல்லை.
கட்டடங்களே பழைய கட்டடங்கள்
அந்த கட்டை குத்துற இதெல்லாம் இல்லை.
இல்லை.
கட்டை குத்துவாங்க அந்த காலம், செங்கல் வச்சு குத்தி கட்டை பார்ப்போம்.
ஆ பார்த்துருக்கோம் மேல. இப்பெல்லாம் வந்து நம்ம மாடியில வந்து ஃபுல்லாவே வந்து இந்த மாதிரி தான் சென்ட்ரிங் தான் போட்டிருக்கோம்.
இப்போ முறை சென்ட்ரிங்கு சென்ட்ரிங் வந்து ஒரு குறிப்பிட்ட குறிப்பிட்ட வருஷம் அறுபது நாள் உழைக்கும்.
ஆமா.
ரூப் காங்கிரீட் போடுறோம்ல, அது வந்து அறுபது வருஷம் தான் கேரண்டி.
கான்கிரீட் வந்து அறுபது வருஷம் கேரண்டி.
ஆமாம், தரமான பொருள் போட்டால், இல்லைன்னா நாற்பது நாற்பத்தஞ்சில் கட்டை குத்துனா நூறு வருஷம் தாண்டிடும்.
ஆமா. கட்டை போட்டோம் அப்படின்னா நூறு வருஷம் இருக்கும்.
இருக்குது பழைய கட்டடம்.
இப்போ நான் படிச்சது எங்க மதுரை பில்டிங்லாம் நிறைய வருஷங்களுக்கு முன்னாடி உள்ள பில்டிங்
இருக்குது பில்டிங் இருக்குது. இரநூறு வருஷம் பில்டிங்லாம் இருக்குது.
இருக்குது.
கோயில்பட்டிலாம் ஐநூறு வருஷத்துக்குள்ள பில்டிங்லாம் இருக்குது.
இப்போ நம்ம பழைய கோயில்கள்லாம் பார்த்தோம்னா நிறைய பழைய
அது கல் மண்டபம், அது ஆயிரம் வருஷத்துக்குள்ள இருக்கு.
இருக்கும்.
ஆயிரத்தி இரநூறு வருஷம், ஐநூறு வருஷம்.
இப்போ நம்ம மனசு வச்சா எல்லாத்தையும் மாற்றலாம்.
ஓகே, பணம் தான் காரணம். பணம் காரணம். இப்போ வந்து இவங்க வந்து சீக்கிரமாக வேலை முடியுக்காண்டி அவசர அவசரமாக செய்தாங்க.
வேலையை முடிக்கணும் அப்படிங்கிறாங்க.
அப்போ ஆறாம் மரம் நல்ல முறையில் செய்வாங்க. திரும்ப ரெண்டாவதுக்கு வேலையே வராது, தரமாக இருக்கும். இப்போ வந்து செஞ்சு ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம்னா சின்ன சின்ன ரிப்பேர்கள்லாம் உருவாகும். ஏன்னா அந்த தரமான மரமும் இருக்காது, தரமான வேலையும் இருக்காது. இதுதான் காரணம்.
இப்போ வந்து சிவில் இன்ஜினியரிங்லாம் படிக்கிறாங்கல்ல மக்கள், அவங்களாம் நீங்க என்ன சொல்ல வரீங்க?
ஆமாம் ஆமாம்
இப்போ கட்டக்கலை படிக்கிறாங்க, இப்போ இளைஞர்கள் இளைஞர்களுக்கு நீங்க என்ன சொல்றீங்க, சொல்ல வரீங்க அந்த அறிவுரை?
ஆமாம் ஆமாம். இப்போ உள்ள க அந்த விஞ்ஞான முறையில் செய்ய போகிற காலத்துக்கு இதுதான் அவங்க அவங்களுடைய வேலை செய்யலாம். அதுக்காக அப்போ உள்ள காலத்து வேலையை நம்ம இன்னுமே அதை எதிர்பார்க்க முடியாது, செய்யவும் மாட்டாங்க.
ஆ,
அதுக்குரிய ஆளுமே இல்லை, அந்த பொருளும் கிடைக்காது.
இல்லை, கிடைக்காது.
அது பழைய காலத்து வேலைக்கு கருப்பட்டி, பதினி, கடுக்கா எல்லாம் போட்டு அந்த கட்டை குத்துவதற்கு செய்வாங்க.
சரி,
சுண்ணாம்பு சுண்ணாம்பை ரோதையில் ஆட்டுவாங்க. மாடு வச்சு இழுத்து ரோதா போட்டு ஆட்டி அந்த சுண்ணாம்பை தான் அந்த குத்துக்கு வைப்பாங்க.
ஆ, சரி சரி
இப்போ அப்படி தரமாக செய்ய வேலைக்கு உள்ள பொருளும் இல்லை, அது செஞ்சுக்கிடவும் மாட்டான்.
சரி,
அந்த செய்யக்கூடிய இது கிடையாது. இப்போ பொறுமை இல்லை, மக்கள்கிட்ட பொறுமை கிடையாது.
சரி, ஓகே.
பணம் வந்து அதிக செலவாகும், ஆனாலும் அது தரமான தொழில் அந்த வேலை. நெல்லையிலலாம் ஒரு பழைய பாலம் கட் கட்டின குத்து குத்துனது தான் இன்னும் இருக்குது அந்த பாலம்.
ஆ, ம்,
சென்ட்ரிங் பாலமும் இருக்குது. அந்த க சென்ட்ரிங் பாலம் எழுபத்தி ரெண்டில் போட்டதான் இருக்குது. அதுக்கு முன்னால் சென்ட்ரிங் பாலம் கிடையாது.
ம்,
ஆமாம், இந்த ரெண்டு அடுக்கு பாலம் திருநெல்வேலியில் போட்டிருக்கு. என் கல்யாணத்தோடு தான் அந்த பாலம் கட்டினாங்க, கருணாநிதி புரட்டில் போட்டது.
சரி.
ஆமாம், அது போட்டு வருஷம் என்ன ஆகுதுன்னா ஐம்பத்தி ரெண்டு வருஷம் ஆகுது. ஏன்னா கல்யாணம் ஆகி ஐம்பத்தி ரெண்டு வருஷம் ஆகுது. அந்த பாலம் வேலை முடிஞ்சு ஐம்பத்தி ரெண்டு வருஷம் ஆகுது.
ஐம்பது வருஷம்.
எழுபத்தி ரெண்டு மூணாவது மாதம் எனக்கு கல்யாணம், எழுபத்தி ரெண்டு பிறந்து மூணாவது மாதம் அந்த பாலமும் எழுபத்தி ரெண்டு நாள் ஆரம்பி.
நாள் எந்த நாள்?
ஆமாம், மூணு மாதம் என்ன பண்ணேன்.
மார்ச் மாதம் எந்த ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
எனக்கு கல்யாணம் நடந்தது இந்த வாரம் வாரம் அவன் பண்ணி சொல்கிறேன்,
எழுபத்தி ரெண்டு மார்ச். சரி, ஓகே ஓகே.
ஆவணி மாதம்.
ஆ, சரி, ஓகே ஓகே.
ஆவணியில் முத வெள்ளிக்கிழமை.
ஆனால் இப்போ கட்டுமான தொழில் வந்து அந்த அளவுக்கு ஸ்ட்ராங் ஆகிறது ரொம்ப கஷ்டம் இப்போ உள்ள காலத்துல.
கஷ்டம் கஷ்டம் கஷ்டம்.
ஆனா இப்போவும் நம்ம தமிழ்நாட்டுல எங்கேயாவது பழைய மாதிரி பில்டிங் கட்டுறாங்களா?
இல்லை இல்லை இல்லை, அந்த அந்த கட்டடம் இப்போ காரைக்குடியிலே இல்லையா?
எங்கேயுமே இல்லை, ரொம்ப கம்மி தான்.
காரைக்குடியில தான் பழைய காலத்து கட்டடம் ஏகப்பட்ட கட்டடம் இருக்குது.
காரைக்குடியிலே இல்லை.
ஆயிரம் ஜன்னல் வீட்டு வேலையெல்லாம் என் தகப்பனார் வேலை பார்த்தது. சொன்னால் ஜன்னல் உள்ள வீட்டு வேலை எங்கள் தகப்பனார் வேலை பார்த்தது.
ஆயிரம்
ஆமாம், அது சொன்னால் யாரும் நம்புவாங்களா? எங்கள் நாலாவது தாத்தா செஞ்சதான் ஸ்ரீவில்லிபுத்தூர் தேர்.
ஆ,
இன்னும் இருக்கு பேர் சொல்லுவோம், ஸ்ரீவில்லிபுத்தூர் தேர் இங்கே நாலாவது பாட்டன் செஞ்ச தேர். சொன்னால் யாரும் நம்புவாங்களா? எங்கள் தகப்பனார் செஞ்சு அரண்மனை வேலையெல்லாம் எங்கள் தாத்தா எங்கள் தகப்பனார் பார்த்தா ஏழாயிரம் மண்ணை சிவகிரி, அந்த ஏழாயிரம் மண்ணில் தேரெல்லாம் நிற்கும், அவர் செஞ்ச தேர்.
அப்போ அரண்மனையெல்லாம் வச்சிருப்பாங்க? ஓ,
அந்த தொழில் நான் கற்றுக்கிடலை.
சரி சரி. கத்துக்கிட்டதா? அதெல்லாம் ஈஸியா கஷ்டமா
அது கஷ்டமான வேலை தான். அவருக்கு அந்த திறமை இருந்திருக்கு, செஞ்சிருக்காரு. நமக்கு அந்த திறமை இல்லை.
இருக்குமா?
அதுக்காக நான் அந்த வேலை செய்வேன்னு சொல்ல முடியாதா?
இப்போ வந்து படித்த இளைஞர்கள்
அவர் வந்து இந்த இதெல்லாம் செய்வார். மயில் வாகனம், சிம்ப வாகனம், காளை வாகனம், அந்த அந்த சாமிக்குள்ள வாகனங்களை பூரா செஞ்சு கொடுத்துருக்காரு.
இல்ல, இந்த இளைஞர்கள் படித்தவங்க இந்த ஃபீல்டுக்கு வரலாமா?
வரலாம். கல்வி கற்றவங்களுக்கு தொழிலுடைய கருத்தா உள்ளவன் செஞ்சிருக்குவாங்க.
ஆர்வம் தான், ஆர்வம்.
அதுக்கு ஆர்வம் ஆர்வம் தான் காரணம். மனசுல இது ஆகணும், அது பதியணும். இந்த தொழிலில் நம்ம செய்யணுங்கிறது மனசு பதிஞ்சு அவன் ஆர்வத்தோடு செய்யணும்னு நினைச்சா வரும்.
அது நீங்க இப்போ இந்த பொழுதுபோக்கா வீட்டுல தான் செய்றீங்களா?
இல்லை இல்லை, இப்போ நேரப்போக்குலாம் கிடையாது. இப்போ வந்து என் பையன் ஒரு பையன் மட்டும்தான் தச்சு வேலை பார்க்கான்.
ஆ,
பாக்கி ரெண்டு பையனும் அந்த ஸ்வீட் ஐட்டங்கள் தயாரிக்கான்.
சரி சரி.
லட்டு, பூந்தி, சிலேபி இப்படி எல்லா பொருளும் போடுவோம். அதை பாக்கெட் பண்ண லட்டை உருட்டி பாக்கெட்டில் அடைக்க இப்படி இல்லை எனக்கு வேலை.
ஓ,
இந்த தச்சு வேலைக்கு விரும்பி கூப்பிட்டாதான் போவேன், இல்லையானா இல்லை.
ஆ. நம்ம ஒரு நாள் ஒரு கம்பெனிக்கு போய் விசிட் பண்ணலாமா?
நான் போவேன்.
எப்போ
அது உனக்கு எப்போ சௌகரியப்படுதோ கூப்பிட்டு போகிறேன். அவ்வளோ.
கம்பெனி ஃப்ரீயா இருக்கும்போது நம்ம ஒரு நாள் போய் பார்க்கலாம்.
ஞாயிற்றுக்கிழமை பார்க்கலாம்.
ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வெள்ளிக்கிழமை இன்னும் ஒரு நாள்.
இல்லையா? இன்னைக்கு வெள்ளி, நான் நாளை கழிச்சு.
ஆ, சரி, வேற ஏதாவது அட்வைஸ் பண்றீங்களா இளைஞர்களுக்கு?
இளைஞர்கள்லாம் இப்போ உள்ள பிள்ளைகளுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்க வேண்டாம், நமக்கு அவங்க சொல்லிக் கொடுப்பாங்க.
அட்வைஸ் பண்ணாங்க
காலம் மாறி போச்சு.
மாறி போச்சு எல்லாமே. அவங்களா வந்து ஃபீல் பண்ணி போறாங்க.
விஞ்ஞான உலகம் பூரா விஞ்ஞான உலகங்கள், விஞ்ஞான முறையில் எல்லாமே நவீனமான பொருள்களை கண்டுபிடிச்சிட்டான்.
ஆ,
அந்த இதை வச்சு தான் இப்போ நடக்கு வேலை.
சரி.
அந்த காலம் மாதிரி கோடாலி வச்சு செதுக்கோ, இந்த வாட்சி வச்சு செதுக்கோ, கோடாலி வச்சு வெட்ட அந்த வேலையெல்லாம் இப்போ இல்லை. பூரா மெஷின் மூலயமா கட் பண்ணவோ, மரத்தை கீழே விழ தட்டவோ, மரத்தை அறுத்து அதுக்கு என்னென்ன செய்யணுமோ அதை பூரா செய்யறதுக்கு மிஷின் மூலியமா வந்துட்டு.
ம், ம். சரி சரி.
ஆமாம், கைத்தொழிலுடைய வேலையை குறைக்கிறதுக்கு மிஷினில் எல்லாமே இதாகிட்டு.
ஆனா இதனால வந்து நிறைய வேலை வாய்ப்பு கம்மியா இருக்கா?
கம்பிலாம் கிடையாது, வேலை
கம்மி இல்லை. இப்போ வந்து ஒரு பத்து பேர் செய்ய வேண்டிய வேலையை ஒரே ஆள் ஒரே டைம்ல முடிச்சதுனால அந்த பத்து பேரோட வேலை நேரம் கம்மியா இருக்கு.
மிஷின் செஞ்சு கொடுக்கு.
அதனால
என்ன ஒரு நிலை முறையை இழைச்சி செய்யணும்னா ஒரு நாள் ஆகும்.
ஒரு நாள் ஆகும். இல்ல, நாம சொல்ல வர்றது
ஆமாம், இது வந்து மிஷினில் மிஷினில் இழைச்சிட்டு வந்து கொடுத்தாங்கன்னா ஒரு நாளில் ஒரு நிலையை மதியத்துக்குள்ளே முடிச்சுட்டு பிறகு ஒரு சன்னலை இருக்கலாம்.
இல்ல, ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ அந்த மிஷின் வந்து ஒரு வேலை செய்யறதுனால அந்த இடத்துல வந்து ஒரு பத்து பேர் ஒரு அஞ்சு பேருடைய வேலை டைம் வேலை வாய்ப்பு வந்து பறிக்கப்படுதா? அதை பத்தி என்ன
பறிக்கப்படலாம் அதெல்லாம் இல்லை. இப்போ உள்ள அவசரத்துக்கு அதான் லாய்க்கு.
அது நம்ம மனசுதான் காரணம். நம்ம ஆர்வம் தொழில் திறமை இருந்தா நம்ம எப்ப
ஆமாம், திறமையை பொறுத்த இப்போ உள்ள அதுக்கு அதாவது பசிக்கு தகுந்தாலும் சாப்பாடு சாப்பிடுதோம்ல, அவசரத்துக்கு சாப்பிட்டோம் ஒன்று ரெண்டா பொங்கி சாப்பிட்ட மாதிரி தான் இருக்கு.
ஆமா,
ஆறாம் மரம் சாப்பிட்டா நல்லா இருக்கும். ஆறாம் மரமே சூடா சூடா சாப்பிட்டா அது அதுக்கு தகுந்த சுவை தான் இருக்கும். இதுதான் அதுக்குடைய.
இதை நம்ம தனிப்பட்ட முறையில எப்படி நம்ம லாபமா ஈட்ட முடியும்?
இந்த வேலை
இந்த வேலை தனிப்பட்ட முறையிலெல்லாம் நம்ம
நம்மளே செய்ய முடியுமா? பொருட்கள் ஏதாவது
அது பொருளாதாரம் முடக்கணும். பொருளாதாரம் முடக்கி நவீனமான அந்த மிஷின்கள்லாம் நம்ம வாங்கி ஆள் வச்சு ஆள் வச்சு ஆள் வச்சு வேலை வாங்கலாம் வேலை வாங்கலாம்.
பொருளாதாரம் வாங்கி லைசன்ஸ் நம்ம வாங்கணும். இந்த பொருட்களை நம்ம
அதுக்கு அந்த அளவுக்கு பொருளாதாரம் இல்லை. இடங்கள் வாய்ப்பு வேணும்.
வெளி மாநிலங்களுக்கு வெளிநாட்டுக்கு வெளிநாட்டுக்கு அனுப்புறோம் அப்படின்னா ஏதாவது லைசன்ஸ் வாங்கணுமா?
இடங்கள் வாய்ப்பு வேணும். அம்மா அப்புறம் சும்மா அனுப்ப முடியாது, சும்மா அனுப்ப முடியாது.
அது கண்டிப்பா இல்ல, லைசன்ஸ் எல்லா டிபார்ட்மெண்ட்லும் வாங்கணும்.
லைசன்ஸ் வேணும். மற்ற அந்த வெளிநாட்டுக்குரிய தொடர்புள்ள ஆட்கள் நமக்கு பழக்கம் இருக்கணும். அப்படின்னா
வெளிநாடுகள்ல எப்படி இந்த வேலையெல்லாம் பார்ப்பாங்க? நீங்க எப்படி
நான் கொச்சிக்கு கொல்லத்துக்கு வேலைக்கு போயிருந்த இடத்துல ஆ இங்கே காயங்குளம் காஞ்சனாப்பள்ளிக்கு வேலைக்கு போயிருந்தேன். வெளிநாட்டுக்கு தான் போகுது. அந்த கதவு டோர் எல்லாம் செஞ்சு ஃபர்னிச்சர் ஜாமான் பூரா பிளேட் மூலியமாக போகுது.
சரி, ஓகே ஓகே
ஒரு வாரம் அங்கே இருந்துட்டு எனக்கு எனக்கு புரியாத வேலையை கொடுத்து போட்டாங்க.
ஓகே.
நான் ஒன்று அது அந்த வேலை செய்ய எனக்கு விருப்பம் இல்லாமல் வந்துட்டோம்.
ஓ
ஆமாம், எல்லாமே துளை அடிக்கிறதுலேருந்து கலந்து வாங்குறதுலேருந்து அந்த இது பூரா மிஷின்லேயே போட்டுருவாங்க.
சரி.
அது ஃபிட்டாக பண்ணது மட்டும்தான் எங்களுக்கு வேலை.
ஆஹா
அவ்வளவு நவீனமான பொருள்கள்லாம் வச்சுருக்காங்க அந்த ஆள்.
ஆஹா.
அதே ஆள் பதினெட்டு பதினெட்டு இடத்துல பற்ற வச்சுருக்காரு.
பதினெட்டு இடத்துல.
ஆமாம், திருவனந்தபுரம், கொச்சி, கொல்லம், கோட்டயம், எர்ணாகுளம், ஆலப்புழா, எல்லா ஊர், அந்த கேரளாவில் எத்தனை ஊர் இருக்கோ அத்தனை ஊர்லேயும் அந்த ஆளுக்கு பிரான்ச்சு.
சரி சரி. ஆஹா.
ஆமாம், பூரா தாய்லாந்து, இங்கிலாந்து, எங்கெங்கே வெளிநாடு இருக்கோ அந்த அளவுக்கு பிளேட்டு மூலியமாக அந்த கதவு டிசைன் பூரா கை டிசைனும் அடிக்காங்க, மிஷின் டிசைனும் அடித்து கதவுலாம் ஏசுனார்னா ஏசுனார் மாதிரியே போட்டு விட்ருக்காங்க, கொடி செடி போட்டு.
சரி. ஓ,
நம்ம அவ்வளோ அழகாக அந்த கதவை பார்த்தாலே எங்களுக்கு எப்பா இதுதான் நம்ம என்னைக்கு செய்யணும் அப்படி ஒரு பயம் ஏற்பட்டது.
இப்போ வெளிநாடுகள்லயுமே இப்போ வரைக்கும் அந்த வேலை நல்லா பண்ணிட்டு இருக்காங்க.
அவங்க நல்ல முறையில் இங்கேருந்து தரமான மரம், கேரளா மரம் தரமான மரம், கோங்கு, தேக்கு, மஞ்சக்கடம்பு, அகினின்னு ஒரு மரம் உண்டு.
தரமா.
இவ்வளவும் அந்த ஏரியாவில் விளையுது. அதை அதை பூரா இந்தியாவுக்கு இங்கே உள்ள தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுக்காம வெளிநாட்டுக்கு அவன் செஞ்சு அனுப்புதான்.
ஆ,
மொத்த அந்த இதை கூப்பை எடுத்து அந்த ஆளு அனுப்புதாரு.
ரொம்ப மகிழ்ச்சி நீங்க வந்து பேசுனதுல.
ஆ
இன்னும் நம்ம ச- வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நம்ம வந்து மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.
சரி, ரொம்ப நன்றி.
வணக்கம்.